நம்ம வந்து தேர்தல் ஆணையம் நடத்துறது, தமிழக அரசு நடத்துறது, ஒரு கட்சி நடத்துறது அப்படின்னு யார் கூட்டுறா இந்த கட்சி கூட்டத்தை அப்படின்னு பார்க்கணும். தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை மட்டும்தான் கூப்பிடும். இது தமிழக அரசு நடத்துகிற கூட்டம். அப்போ வந்து அவங்க டாக்டிக்கலாக என்ன பண்ணிக்கிட்டாங்க ஒரு வார்த்தைன்னா, அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் ப்ளஸ் சட்டமன்றத்தில் உறுப்பினர் இருக்கிற கட்சிகள்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மதிமுகவுடைய பொதுச்செயலாளர் திரு வைகோ அங்கே போய் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ சட்டமன்றத்தில் அவங்களுக்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அது மதிமுக எம்எல்ஏக்களா திமுக எம்எல்ஏக்களாங்கிறத பதில் சொல்லணும். அவர்கள் போட்டியிட்டு வென்றது திமுக சின்னத்தில். அப்போ அவங்க எப்படி வந்து மதிமுகவா வருவாங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த ஒரு கணக்கு நம்ம ஏற்கனவே வந்து திரு வீரமணி அவர்கள் எப்படி உட்கார்ந்தார் அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சி கிடையாது, அரசியல் கட்சியோட பதிவு பெற்றிருக்காருங்கிறது தெரியாது. இது ஒரு பக்கம். நெருக்கடி வந்து எங்களுக்கு ரொம்ப கொடுக்கப்படுது, யாருக்குமே இல்லாத நெருக்கடின்னா அது உண்மை இல்லை. தமிழ்நாட்டில் அதிகமான நெருக்கடி சந்தித்திருப்பது வந்து பாஜகவும் ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியா முழுக்க அவங்க வந்து சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வந்து ஒரு ஊர்வலம் போவாங்க, பேரணி போவாங்க இந்தியா முழுக்க, கேரளா உள்பட கம்யூனிஸ்டுகள் ஆள்றாங்க. ரிலீஜியஸ்லி சென்சிட்டிவான ஒரு கம்யூனல் சென்சிட்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டும் கூட அங்கே கூட அனுமதி இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு வருஷம் கூட அனுமதி கொடுக்கவே இல்லை. இவங்க சுப்ரீம் கோர்ட் போய் தான் வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. இன்னும் சொல்லுவோம், ஒரு கட்டத்தில் கோர்ட்டே வந்து நீங்கள் வேணால் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே நீங்கள் பேரணி நடத்திக்கங்களே அப்படி. காம்பவுண்டுக்குள்ளே நடத்தினா அது பேர் பேரணி எப்படி வரும்?